மாப்பிள்ள ஸ்கூலுக்கு போக மாட்டேன் நடம் பிடிப்ப அடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதனாலதான் நல்லா படிச்சு காலேஜுக்கு போனேன். காலேஜுக்கு போனால தான் வேலை கிடைச்சு வெளியூருக்கு வந்தேன். அப்படி மட்டும் நான் அடம் பிடிச்ச ஸ்கூலுக்கு அனுப்பாம இருந்தேன்னு வச்சுக்கவேன், என்ன ஆயிருக்குமா?
என்ன ஆயிருக்கும்? பாவா வாங்க பாவா, போய் சீட்டு விட்டு போட்டு வருவோம். சீட்டு சீட்டு பாவா. ஏ மைனே, எந்த பிள்ளை நீ டவுசர் போட்டு போகுது? ஏ மாப்பிள்ள வண்ட சுருன்னு இருக்கும், 100 ரூபா போட்டு விடு. என்ன கல்யாணம் வச்சிருக்கியாம்ல, சரகரக்கு வாங்கி போடு. காசு இல்லையா? வாங்க அவனுக்காவது போனை போட்டு அமைப்போம், அடப்படப்பா போடுவோம். ஏன் பயிலுக்கு தான் வேலைக்கு போகணுமா? வேலைக்கு போற பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. என்ன வெளியூருக்கு போகன்றீங்க? என்ன ஒருத்தன் கீழே வேலை பார்க்க சொல்றியா? என்ன தலைவா ஒரு 50 ரூபா மாத்தி விடுறீங்களா? நம்ம ஊர்ல நான் தான் மாப்பிள்ள நல்லா பல பலன்னு இருக்கீங்க, ஒரு 20 ரூபா இருந்தா மாத்தி விடு. இப்படிதான் இருப்பேன் நான், எனக்கு கீழே தான் எல்லாருமே. புட்டானி எல்லாம் ஒரு ஆளு, என்னடா சட்டை ஆளு, காசு கேட்டா நிலக்கார உனக்கு ஊண்டி விட்டுரு தூக்கி.
All my friends are toxic, all ambitionless, so rude and always negative. I need new friends, but it's not that quick.
எதுக்கு இப்ப பூதம் கொந்தளிக்கிறான்?
நீ போதும் மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அங்கே சான்றை வந்து கொடுக்கணும். உங்களுக்கு தெரியுமா, நான் தொடர்ச்சியாக சீமானை நான் தான் அசிங்கப்படுத்திக்கிட்டு. யாரா நீ முதல்ல? நீ யாரா? நீ யார்? நீ எதுக்கு நீ அசிங்கப்படுத்தணும்? நீ முதல்ல யார்? நீ அசிங்கப்படுத்த நீ யாரா நீ?
என்னடா சவுண்ட குடுக்குற? தோல துண்டு திரும்பி பார்க்க.
நார்த் இந்தியால RSSனா சவுத் இந்தியாவுக்கு சீமான்டா. அந்த ஊர்ல ஒரு சங்கினா இந்த ஊர்ல ஒரு தம்பி. அந்த ஊர்ல பான்பராக்னா இந்த ஊர்ல மஞ்சா பொடிடா.
புரட்டி போட்டு அடிக்காம ஆமை ஓடு உடையாது.
ஒரு பக்கம் மணிப்பூர் பத்தி எரியுது, இன்னொரு பக்கம் ஹரியானால வீடு புகுந்து அடிக்கிறாங்க. அப்ப நம்மளும் ஏதாவது பண்ணும்ல. நம்ம RSS ஓட தமிழ்நாடு ட்ரெடிஷ்னல் பிரான்ச் என்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க.
நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுவது தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு.
ஆத்தாடி ஆத்தா, bjp காரங்களே நம்ம ஊர்ல இப்படி பேச பயப்படுவாங்கன்னு. நீங்க என்னன்னா RSS over take பண்ணி போய்கிட்டு இருக்கீங்க.
தில்லுனே.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
இல்ல இல்ல, bjp யோட பி டீம் என்டிகே இல்ல.
பாரா அப்புறம்
என்டிகேவோட பி டீம் தான் bjp.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
bjp யோட பி டீம் என்டிகே இல்ல.
எது
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா? சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு மேல.
என்டிகேவோட பி டீம் தான் bjp.
அது எப்படி ஒரு மனுஷனால ரேசிஸ்டா, கேசிஸ்டா, ரிலீஜனிஸ்டா இப்படி மல்டிபிள் ரோல்ஸ் பண்ண முடியும்?
அனைத்தும் அறிவோம் யாம். பிறந்தது, பிறவாதது, இறந்தது, இரவாதது அனைத்தும் அறியோம் யாம். யார் இவன்? சிவன். எவனோடும் மோதலாம், இந்த சிவனோடும் மோதக்கூடாது.
அண்ணே, bjp கொஞ்சம் பாருங்கண்ணே. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அவங்களுக்கு ஓட்டே போடலனாலும் அவங்க அமுக்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அவங்கள சர்பாஸ் பண்ற மாதிரி எல்லாரையும் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஏன் இப்படி செய்யற?
பகைம்மா.
பகையா?
நாம் தமிழர், தேமுதிக வேட்பாளர் உட்பட 75 வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்ததாக தற்போது நாம் பார்க்கின்றோம்.
இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்க.
ஒரு குட்டி மீசை எடுத்துட்டு ஒரு குண்டு கண்ணாடி குள்ளாவையும் போட்டா மாடர்ன் எராவோட சாவாக்கரே நீங்க தான்.
எப்படி இருக்கிறது?
வண்டர்ஃபுல். அறியாத புள்ள ஏதோ தெரியாம பேசிருச்சேன்னு பார்த்தா அடுத்த பிரஸ் மீட்ல வந்து என்ன பேசி வச்சிருக்காருன்னு பாருங்க.
சீமானுக்கு போடாதீங்க, bjp வந்துரும்னா கேவலம். சேலை கட்டிட்டு சுத்தலாம்.
நாங்க சேலை கட்டுறது இருக்கட்டும், ஆல்ரெடி சேலை கட்டினாக்கா உங்களை கூப்பிடுது பாருங்க.
உங்க அக்கா வேற இருக்காளா உனக்கு? கொக்கா எங்க அவ?
வீடு தேடி வந்து மிதிப்போண்டா, நாங்க மிதிச்சிருவோம் நாங்க உன்னைய.
சரி, அவங்க தான் சாத்தானோட பிள்ளைங்க, நீங்க என்ன சாக்ரட்டிஸோட பிள்ளையாவா இருந்தீங்க?
இல்ல இல்ல.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
ஆல்ரெடி நம்ம பொழப்பு நாரி போய் கிடக்கு. ரைட்டு, பாத யாத்திரை போன கும்பலுக்கு வாயை வச்சு பட்டர் கோட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது. ஓ, அதுக்கு தான் சென்ட் அடிக்கிறியா?
ஆமாங்க. இது ஆமா.
நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சைமன் வேற சீமான் வேற அப்படின்னு. இந்த வீடியோவை பார்த்துட்டு எனவே பேசுவோம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு சகோதரி மீண்டும் அந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க.
அண்ணே, எனக்கு ஒரு டவுட்டுண்ணே. மெய்யாலுமே இந்த விபி ராக்கர்ஸ் சொன்ன மாதிரி சீமான் வேற சைமன் வேறையாண்ணே?
சைமன் வேற சீமான் வேறயா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நல்லா தெளிவா பாருங்க இந்த படத்தை. இடையில ஒரு மஞ்சக்கோடு போட்டிருப்பேன். அந்த மஞ்சக்கோட்டை பார்த்தும் கூடவா நீங்க இது வேற வேற அப்படின்னு நம்ப மாட்டீங்க? இந்த ரெண்டு முகம் இருக்குல்ல, அந்த முகத்துல ஒரு வித்தியாசம் இருக்கு. இப்போ செந்தமிழன் சீமான் ஒரு யதார்த்தவாதி, ரொம்ப யதார்த்தமா அப்படி வாயை வச்சிருப்பாரு. ஆனா இந்த சைமன் இருக்கானே, செபாஸ்டியன் சைமன், இவன் ஒரு திருட்டு பையன். அவன் மொழியை பாருங்களேன், அப்படி திருட்டு மொழி மொழிப்பான்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு முடிக்கிறத பாரு. திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
புரியுதுங்களா? அப்போ இவன் திருடன், நம்ம அண்ணன் யதார்த்தவாதி அப்படிங்கிறது இந்த படத்திலேயே தெளிவா தெரியுது இல்லையா? அதையும் கவனிக்க மாட்டேங்கிறீங்க. நான் போட்ட மஞ்ச கோட்டையும் நீங்க கவனிக்கல. இப்போ விஜயலட்சுமின்னு ஒரு அக்கா இருக்கிறாங்க, காதுல கேட்க முடியாத அளவுக்கு பச்சை பச்சையா திட்டுறாங்க.
இப்படி மரியாதை திட்டுவானா? எப்படி திட்டினா உன்னை?
எப்படி?
நம்ம செந்தமிழன் சீமான் அண்ணன் தப்பு பண்ணியிருந்தா அவர் இந்நேரம் தூக்குல தொங்கியிருப்பார். ஏன்னா மான தமிழ் பிள்ளை, அவர் அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார். ஒண்ணு பதில் கொடுத்திருப்பாரு, அது இல்லைன்னு நிரூபிச்சிருப்பாரு, இல்லைன்னா தூக்குல தொங்கி இருப்பாரு. இந்த செபாஸ்டியன் சைமன் இலங்கைக்கு போயிருந்தப்ப யாழினி அப்படிங்கிற ஒரு விதவை பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு வந்திருக்கிறான் இந்த பையன். ஆனா இந்த பட்டத்தையும் அவரு தான் ஏத்துக்கிறதா இருக்கு. அப்போ எந்த தப்புமே பண்ணாத நம்ம செந்தமிழன் சீமான் மான தமிழ் பிள்ளை இந்த 57 வயசுலையும் இத்தனை கொடுமைகளையும் தாங்கிட்டு நமக்காக போராடுறாரு. அவருக்காக நம்ம ஒரு ஓட்டு போடக்கூடாதா? இந்த செபாஸ்டியன் சைமன் பண்ற எல்லா தப்புக்கும் நம்ம என்ன பண்றோம்? செந்தமிழன் சீமான் நம்ம அண்ணன், அவரை நம்ம பழி வாங்குறோம். இவ்வளோ நாளா யாருக்கிட்டையுமே சொல்லாத ஒரு ரகசியத்தை உங்ககிட்ட சொல்றேன். தயவு செய்து நீங்க யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, இது நமக்குள்ளேயே இருக்கட்டும்.
நாக்கு தவற மாட்டேன்னு.
அது வாக்கு தவற மாட்டேன்.
வாக்கா இப்ப தவறிட்டேன், இனிமேல் தவற மாட்டேன்.
இந்த செபாஸ்டியன் சைமன் இருக்கானே, இவன் வேற யாரும் கிடையாதுங்க, எங்க மாமா பையன்தான். இப்போ இவன் பண்ற தப்புக்கெல்லாம் நம்ம மான தமிழ் பிள்ளை செந்தமிழன் சீமான் அவர்களை பழி வாங்குறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? நம்ம செந்தமிழன் சீமான் அண்ணன் பேசின ஒரிஜினல் வீடியோவை நீங்க பார்த்துருக்கீங்களா? இதை பாருங்க.
ஒருத்தன் ராமநாதபுரத்துல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தெரியாம படிச்சுட்டு திரைப்படத்துல இயக்குனர் ஆகியிருக்கான்னா அதுக்கு ஒரே ஆள் தான் காரணம் இந்த ஆள். அந்த நன்றி கடனுக்காக சாகும் வரை, உயிர் உள்ள வரை அவர் என்ன பணியை செய்தாரோ அந்த பணியை செய்து சாகிறது முடிவெடுத்திருக்காங்க. ஒரு குழந்தை கூட, ஒரு அம்மா, அந்த அம்மா கூட எந்திரிச்சு தாத்தாங்கிறாங்க. எனக்கே தாத்தா. அவங்க அந்த பிள்ளைக்கு வந்து முப்பா என்னுடைய ஐயா.
எவ்வளோ அழகா பெரியாரை பத்தி பேசியிருக்காரு. உயிருள்ள வரை இந்த நன்றியை நான் மறக்க மாட்டேன், சாகிற வரைக்கும் பெரியாருடைய கருத்துக்களை நான் பரப்புவேன் அப்படின்னு சொல்லி அவரு உறுதிமொழி கொடுக்கிறாரு. அப்படிப்பட்டவரையா நீங்க சந்தேகப்படுறீங்க?
இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, இல்ல காலிங், நான் என்ன சொல்ல வரேன்னா.